ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி நிகழக்கூடிய அமாவாசையை பற்றியும், இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிகராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் எவ்வளவு கிரகங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல தாங்க அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய திதிகளும் நாட்களும் கூட. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு திதி. இந்த நாள் அப்படிங்கிறது முன்னோர்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். நம்மளுடைய கடமைகளை நம்ம செய்ய தவறும் பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா நம்மளுடைய வேலைகளையும் கடமைகளையும் சரியாக நம்ம செய்துக்கணும். ஸோ முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகளை செய்ய தவறும் பொழுது தாங்க நமக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுது. பித்ரு தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதன் மூலமாக நம்மளுடைய குடும்பத்தில் நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நிகழும். ஆனால் இந்த அமாவாசையில் ஒரு முறையாவது நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்காக வழிபாடுகள் செய்து உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். அதை மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை வழிபாடு செய்வதால் வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி சுபிட்ச நிலையானது ஏற்படும். ஸோ வரக்கூடிய அமாவாசை அவ்வளவு அற்புதமானது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அன்றைய தினத்தில் உங்களால் தர்ப்பணம் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லங்க, எள்ளும் தண்ணீருமாவது வாய்த்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. காக்கைக்கு உணவு வைங்க. உங்களால் முடிந்த அன்னதானத்தை ஏழை எளியவர்களுக்கு செய்துட்டு வாங்க. இது எல்லாமே அமாவாசை வழிபாட்டுக்கு உரிய ஒரு விதம் தான். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் பயன் கூட மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஆடி, தை மற்றும் மாசி அமாவாசைகளெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாதுங்க. இந்த அமாவாசைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய செப்டம்பர் இரண்டு திங்கட்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. அதன் மூலமாக தொடர்ந்து அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை ஏற்படுது. ஸோ அதை தொடர்ந்து செப்டம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில் புதனுடைய பெயர்ச்சியானது நிகழப்போகுது. அடுத்து செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பெயர்ச்சியானது இருக்குது. ஸோ சூரியன் சிம்மத்திலிருந்து துலா ராசிக்கு வந்து போக போகிறாரு. அதான் தமிழ் மாதத்தினுடைய தொடக்கமாகவும் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து இருக்குது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிக ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசி நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பயனளிக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடியது தான் Viruchigam ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் தற்போது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வந்து காணப்படுறாரு. ஸோ வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் ஒரு சில பிரச்சனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கலாம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இவற்றையெல்லாம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியே உங்களுக்கு வந்து போய் சரியான இடத்துல வந்து அமரலை. மேலும் வண்டி வாகன பயன்படுத்தக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ட்ராவல் பண்ணும் பொழுதெல்லாம் கவனம் ரொம்பவே முக்கியமானது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது தாங்க. குறிப்பாக நீங்கள் தனித்து வண்டி வாகனத்தை வந்து உபயோகிக்காதீங்க. மேலும் செவ்வாயினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. அதனால் உங்களை அறியாமலேயே கோபம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது மட்டுமா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுடைய வேலைகளில் கூட நிறைய தடைகளானது ஏற்படும். இதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடந்து வரணும். சொல்லப்போனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட ஏன் எதுக்கு அப்படின்னே தெரியாமல் நீங்கள் மற்றவர் மேல் மீது கோபம் ஏற்படும். ஸோ இந்த கோபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பேச்சாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் பொறுமையோடு வந்து செயல்படணுங்க. இல்லைன்னா இதனால் நிறைய பிரச்சனைகளை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ராசி அதிபதியும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியுமாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் பகவான் தற்போது உங்களுக்கு எட்டாவது இடத்துல வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து கவனமாக இருக்கணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப ரொம்ப கவனத்தை வந்து எடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னா சாதாரணமாக கிடையாதுங்க. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பாடியை நீங்கள் ஃபுல் செக்கப் ஒன்று பண்ணிக்கிறது கூட ரொம்பவே நல்லது தான். இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த இடத்துல தான் பிரச்சனையே தவிர தொழிலில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது ப்ரொமோஷனுக்காக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. நிறைய போட்டியாளர்கள் வந்து அந்த ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த போட்டியாளர்கள்லேயே நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. அதாவது ப்ரொமோஷன் உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபராக வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கிரெடிட் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் மிகப்பெரிய தொழிலில் அபிவிருத்தியானது உங்களுக்கு இருக்குது. அதே போல் தாங்க வியாபாரிகள் எல்லாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வியாபாரத்தில் அனுபவம் இருக்கக்கூடிய ஒருவருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த டைமில் கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்போ அனுபவமோ உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வந்து கொண்டு போகும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது தவறுகள் செய்கிறீங்க அப்படின்னா கூட அவங்களுடைய அனுபவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை அதிலேருந்து வந்து காப்பாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் நல்லபடியாக இருக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி, அதாவது அமாவாசை நிகழ்ந்து முடிந்ததுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தின்படி பார்க்கையில் தாம்பத்திய உறவுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு குடும்ப பொறுப்புகளானது நிறைய இருக்கும். ஸோ இந்த பொறுப்புகள் எல்லாம் இப்போ தான் வந்து தலையெடுக்கவே ஆரம்பிக்கும். எல்லாமே நீங்கள் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து போயிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு செவ்வாய் கிரகம் வந்து சரியான இடத்துல இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் பாதிக்கப்படுறது கிடையாதுங்க. உங்களுடைய தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் வந்து கவனம் எடுத்துக்கணும். வயதான தந்தைகள்லாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. சரியான நேரத்தில் உணவுகள் கொடுங்க. சரியான ஓய்வு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுங்க. இது எல்லாமே உங்களுடைய கடமைகள் தாங்க. ஸோ பெற்றோர்களை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. என்னதான் விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசியுடைய மாணவர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் ஷார்ப்பாக இருந்தாலும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட நிறைய பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. நீங்கள் என்ன படித்தாலுமே கூட அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நிறைய பாதிப்புகளை வந்து அடைய முடியும். அதனால் கவனமாக வந்து செயல்படுங்க. மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இந்த காலகட்டத்தில் இல்லைங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இதே போல் உங்களுக்கு செலவுகள் கூட இந்த மாதத்தில் தொடக்கத்திலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பாதி செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த செலவுகளை வந்து நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா அதற்கான வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையில்லையா? ஸோ விருச்சிகராசி என்பவர்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் சமாளிக்க முடியும். அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. என்னதான் ராசி அதிபதி உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னாலுமே கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமான ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக விருச்சிகராசி என்பர்கள் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலுமே அதற்குரிய பரிகாரம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது விருச்சிகராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மூலமாக தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. ஸோ செவ்வாய் பகவானுக்கு உரிய பீஜ மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும்னா கண்டிப்பாக அதை தினம்தோறும் நீங்கள் பாராயணம் செய்யுங்க.
இல்லைனா செவ்வாய் பகவானுக்கு உரிய கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வருவதும் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
எப்போதுமே ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களில் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்யும் பொழுது முழு மனதோட நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இது போன்ற எளிமையான பரிகாரங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் விருச்சிகராசி அன்பர்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் படிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் அதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.